எண்பது வயசு ஆனாலும் நூறு வயசு ஆனாலும் கண்ணுக்கு வந்து வயசா இதே கிடையாது. ஆனால் ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு, ஒரு வயசு குழந்தைக்கு, கண் இல்லாத குழந்தைக்கு கொடுத்தா அது பூமியில் வாழும் அப்படிங்க நிறையா நான் பார்த்துருக்கேன், கேட்டு தெரிஞ்சிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறத கேட்டிருக்கேன். அந்த ரீசன்னால் நம்ம கண்ணு மட்டும் இல்லை, மீதி எல்லா ஆர்கனும் வந்து கொடுப்போம். அவன் அவன் உடம்புல எது எது பாதிக்காமல் இருக்க எல்லாமே வாழட்டும் இந்த பூமியில். எல்லாருமே இதை செய்யணுங்கிறதுக்காகத்தான் அந்த விழிப்புணர்வு வரணுங்காகத்தான் நான் இங்கே பேசுகிறேன். இதனுடைய ப்ரொசீஜர் எல்லாம் வந்து ரெண்டு நாள் நடக்குமா, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடத்தணுமா, எந்த இடத்துல எல்லாமே நீங்கள் எந்த இடத்துலையும் மனநிலை மாறாமல் ஸ்டெடியாக நீங்கள் நிற்கணும். உங்களை நம்பி நாங்கள் இறங்கி அதை ஓகே பண்ணுறதுக்குமே நீங்கள் ரெண்டு நாள் சப்போர்ட் நல்லா ஃபுல்லாக இருக்கணுமா, நீங்கள் அந்த மனநிலை இருப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக இருப்பேங்க, நான் எழுதி வேணாலும் உங்களுக்கு கொடுக்குறேன், நான் இருக்கேன் இருப்பேன், நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
மூளை வந்து ஆக்டிவா இல்ல, பிரெயின் டெட் ஆகுதுன்னு டாக்டர் சொல்லும்போது, அவன் என் பையன் வந்து ஹைட் வெயிட்டா ஆள் நல்லா இருக்கான், அவனோட தோல் வரைக்கும் அவனோட உறுப்பு எல்லாத்தையும் நான் தானமா கொடுத்து அவனை வாழ வைக்கணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லையே எந்த டைம் நீங்க அந்த முடிவை எடுத்தீங்க?